இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 169 67உடன் நகுலவதி தில்லைத்தேவன், லண்டன் டென்மார்க் செய்திகள். லண்டனில் கரோ பகுதியில் அமைந்துள்ள கரோ அவெண்டி ஹவுஸ் செகண்டரி ஸ்கூல், இந்த பாடசாலை உலகத்தில் தலை சிறந்த சிறப்பான பாடசாலை என தெரிவாகி இருக்கிறது. இதற்கு ரொக்க பணமாக $50,000 கொடுத்திருக்கிறார்கள். அது 39,000 பவுண்ட்ஸ்கள் ஆகும். இங்கு சிறப்பான கல்வி முறையும் யோகா, பிலோசபி, மெடிக்கேஷன் என்பனவும் அந்த கல்வி முறையினுடன் சிறப்பாக நடைபெறுவதாக கூறி விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இங்கு சைமன் அருணன் அவர்கள்தான் கெட் டீச்சராக இருக்கிறார். 9 மாத குழந்தையை பராமரிக்கும் போது அந்த பராமரிப்பாளர் அந்த குழந்தையை மேலும் கீழுமாக எறிந்து ஏந்தியதில் அந்த குழந்தை மூச்சடக்கி மருத்துவர்கள் வந்தபோது அந்த குழந்தை இறந்து விட்டது. இதற்காக அந்த பராமரிப்பாளருக்கு 12 வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டு இருக்கிறது. பிரித்தானியா முழுவதும் அஸ்டா, செயின்ஸ்பெரி, மொரிசன் என்ற கடைகளில் இருந்து சாண்ட்விச் வகையான 48 45 வகையான உணவுப் பொருட்களை திரும்ப பெறுகிறார்கள். அந்த சாண்ட்விச் வகையான உணவுப் பொருட்களில் ஈகோலை என்னும் தொற்று கிருமி பரவி இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. வேல்ஸ் இளவரசி கேட் அவர்கள் நோய்வாய்ப்பட்ட பின்னர் முதல் முதலாக அவரது குடும்பத்தாருடன் பக்கிங்காம் அரண்மனையில் மாடியில் நின்று மக்களுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். வெள்ளி இரவு தப்பியோடிய கன்றுக்குட்டி மீது போலீஸ்கார் மோதிய வீடியோக்கள் பரவலாக சீற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தேசிய விவசாய தலைவர் பிபிசி செய்தியாளர்களிடம் பயங்கரமான செயல் என தெரிவித்திருக்கிறார். அந்த கார் ஓட்டியவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மக்கள் கோருகிறார்கள். இங்கிலாந்தில் ஒரு உலக சுகாதார அமைச்சு சமீபத்தில் எடுத்த ஆய்வின்படி 11 வயதுடையவர்களில் 1/3 பகுதியினர் மது அருந்தி உள்ளனர் என்று கண்டறியப்பட்டு இருக்கிறது. டென்மார்க் செய்தி. கடந்த வாரம் டென்மார்க் பிரதமர் கொப்பன்ஹேவன் தலைநகரில் வைத்து மேட்டா பெரடிக்சன் என்பவரை 39 வயதுடைய ஒரு போலன் நபர் ஒருவர் தாக்கியிருந்தார்.
அவர் குடிபோதையினால் தான் அந்த வேலையை செய்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். இப்போது பிரதமர் மேட்டா பெரடிக்சன் அவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தேறி மீண்டு வருவதாக கூறியிருக்கிறார். தென்கொரியாவில் பிரபலமான உணவான காரம் சுவை கொண்ட நூடில்ஸ் உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த காரம் சுவை முறைந்த நூடில்ஸை டென்மார்க் உணவு கட்டுப்பாட்டு அமைப்பு தடை செய்திருக்கிறார்கள். காரணம், அந்த நூடில்ஸில் வேதிப்பொருள் காப்பைஸ் என்னும் வேதிப்பொருள் கலந்திருப்பதாக கூறப்பட்டு அந்த நூடுல்ஸுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லை தேவன். நன்றி.